சொர்க்கம் மண்ணில் வரும், சொந்தம் கண்ணில் வரும், வா. அதில் நீயே செண்டாகவே, அங்கு நான் தான் வண்டாகவே. ஓ, ஆசை நூறு வரை ஊற்று சிறை வா. வா, வா, வா. போதும் போதும் என போது ஏறும் வரை வா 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 வா.
அருமையானவர்களே, இது ஆராதனை அல்ல, இது அவலட்சணம், இது கொண்டாட்டம் அல்ல, இது கிறிஸ்தவத்துக்கே இழிநிலையை கொண்டு வர ஒரு செயல். இது தேவனுக்கு நிச்சயமாக மகிமையை கொண்டு வராது, அவருக்கு கிரீத்தியை கொண்டு வராது, அவகிரீத்தியைத்தான் கொண்டு வரும் என்பதை மறந்து விடாதீர்கள். எந்த இடத்துலயுமே ஒரு ஆராதனை இடத்துல தேவனை ஆராதிக்கும் போது தேவன் உயர்ந்தவரா இருக்கணும், தேவன் சந்தோஷப்படணும் அந்த இடத்துல. எப்படி ஆபேலுடைய பலியில அன்னைக்கு தேவன் பிரியப்பட்டதை அங்கீகரித்தாரோ, நாமும் தேவனை ஆராதிக்கிற இடத்துல தேவன் அங்க சந்தோஷப்படணும், தேவன் அங்கே கொண்டாடணும், தேவன் அங்கே உயர்த்தப்பட்டவரா இருக்கணும், தேவன் அதை அங்கீகரிக்கணும் நம்ம ஆராதனையை. ஆனா இன்றைக்கு இந்த மாதிரி கூட்டத்துல போய் உங்களை நீங்களே சந்தோஷப்படுத்திக்கிறீங்க, அவ்வளவுதான். எப்படி பப்புல போய் டான்ஸ் ஆடி அப்படியே ஒரு அரை போதையில இருந்து மகிழ்ச்சி ஆகிட்டு இன்னைக்கு உலக மக்கள் வர்றாங்களோ, அந்த மாதிரி இன்னைக்கு இந்த மாதிரி கிறிஸ்தவ கூட்டத்துல போய் அங்க பாருங்களேன், அந்த வாலிப பசங்கள் எல்லாம் இந்த ஊர்கள்ல உலகத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நான் தல ரசிகன், தளபதி ரசிகன் அப்படின்னு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருப்பாங்க பாருங்க. அவங்க கட்டவுட்டுக்கு போய் பால் அபிஷேகம் பண்றது, வெறி பிடிச்ச மாதிரி சுத்திக்கிட்டு அலையிறது, இந்த மாதிரி வெறி இன்னைக்கு கிறிஸ்தவத்துக்குள்ள இந்த ஜான் ஜெபராஜ் போன்றவர்களால உள் நுழைக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்தையே பாருங்களேன், அது என்ன ஆராதிக்கிற ஸ்தலம் மாதிரியா தெரியுது உங்களுக்கு?
அப்படியே சாத்தான் ஸ்டேஜ் போட்டு உட்கார்ந்து ஜனங்களை வஞ்சிக்கிற மாதிரியே அந்த இடம் அப்படியே காட்சி அளிக்குது. இன்னைக்கு எப்படி தளபதி தலை அப்படின்னு இன்னைக்கு சண்டையிட்டு இருக்கிறாங்களோ, இன்னைக்கு கிறிஸ்தவத்துக்குள்ளேயும் வந்து ஜட்சன் எடிம்பெரவா ஜான் ஜெபராஜா அப்படின்னு சில பாடல்களை வச்சு இன்னைக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு காலத்துல கிறிஸ்தவ பிள்ளைகள்லாம் வாட்ஸ்அப்லயும் மடத்துல இந்த டிபி வைக்கிறது, ஸ்டேட்டஸ் வைக்கிறது பாத்தீங்கன்னா கடவுளுடைய வார்த்தையை வைப்பாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஆட்களுடைய போட்டோவை தான் முன்னால வச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு ஃபேனாவே மாறிட்டாங்க, வெறியர்களாக மாறி போயிட்டாங்க. எங்க எடுத்தாலும் இவங்க கிட்ட ஒரு செல்ஃபி எடுக்க முடியாதான்னு ஏங்கி தவிக்கிறாங்க. அதுக்கு ஆராதமாக இவங்க என்ன செய்யறாங்க, கச்சேரி ப்ரோக்ராமே இந்த மாதிரி நடத்தி அதுல 2000 3000 வசூல் பண்ணி என்ன அவல நிலை இன்னைக்கு. கிறிஸ்தவத்துக்கு மகிமையான ஒரு செயல் அல்ல. தயவு செய்து தேவனுடைய பிள்ளைகள் இப்படிப்பட்ட மாயமான கட்டிலிருந்து விடுதலை ஆகணும். இந்த சாத்தானுடைய தந்திரத்திலிருந்து விடுபடணும். யோசிச்சு பாருங்க. ஒரு ஊழியக்காரனை குறிச்சு எப்படி இருக்கணுங்கிறத பரிசுத்த ஆவியானவர் தீமோத்தேயுக்கு சொல்லும் போது என்ன சொல்றாரு பாருங்க. 4ஆம் அதிகாரம் 1 தீமோத்தேயு புத்தகம் 4ஆம் அதிகாரம் 12வது வசனத்துல, உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு. ஏன்னா தீமோத்தேயு ஒரு இள வயதுள்ள ஊழியக்காரன். அந்த இள வயதுல ஒரு ஊழியன் ஆகும் போது என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் இருக்குன்னு தெரியும். அப்ப அப்படிப்பட்ட இள வயதுல நீ ஊழியக்காரன் ஆகும்போது என்னென்ன சொல்றாரு பாருங்க. நீ உன் வார்த்தையிலும் உன் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலையும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு ஒரு முன்மாதிரியாயிரு அப்படின்னு போதிக்கிறார். இப்ப இள வயதுள்ள ஊழியக்காரங்க ஒரு ஜாக்கிரதையாக இருந்து எல்லாத்திலையும் கற்பிலையும் அன்பிலையும் விசுவாசத்திலையும் வார்த்தையிலையும் நடக்கையிலையும் எல்லா மக்களுக்கும் ஒரு முன்மாதிரியா ரோல் மாடலா இருக்கணும். இதுவா ரோல் மாடல்? எப்படிப்பட்ட ஒரு கேவலமான ரோல் மாடலை இன்னைக்கு உருவாக்கி வச்சிருக்கோம் பாருங்க. அன்றைக்கு இருந்த ஊழியர்கள்லாம் எப்படிப்பட்ட சிந்தனையோடு இருந்தாங்கன்னு சற்று வேதத்தை வாசித்து நீங்கள் தியானித்து சிந்தித்து பாருங்கள் தேவனுடைய பிள்ளைகளை. 2 கொரிந்தியர் புத்தகம் 6ஆம் அதிகாரத்துல பவுலடிகள் சொல்லும் போது என்ன சொல்றாரு? இந்த ஊழியம் குற்றப்படாதபடிக்கு நாங்கள் யாதொன்றிலும் இடறல் உண்டாக்காமல் எவ்விதத்திலேயும் எங்களை தேவ ஊழியக்காரராக விளங்க பண்ணுகிறோம் அப்படின்னு எழுதுறாரு. ஊழியம் குற்றம் சாட்டப்படாத ஊழியமா இருக்கணும். அநேகரால் கிரிட்டிசம் செய்யக்கூடிய ஊழியமா இருக்கக்கூடாது. அவலட்சணமாக கேலி பண்ணக்கூடிய ஊழியமாக இருக்கக்கூடாது. பப்புல அற போதையில இருக்கிற மாதிரி ஜனங்கள் எல்லாம் அவ்வளவு வெறியாட்டம் போடுறாங்க. ஏன் குலதெய்வம் என்னது ராப் சாங் போட்டு மைக்கேல் ஜாக்சன் ஸ்டெப் போட்டு டான்ஸ் ஆடுறாப்புல, அங்க என்னமோ அவரு ஹீரோ மாதிரி அங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. பிசாசு தான் ஆராதிக்கப்படுவது எதுவோ, தேவன் எண்ணப்படுவது எதுவோ, அதுல எல்லாம் மேலாக தன்னை உயர்த்தி தன்னை வந்து காண்பானா. அந்த ஸ்டேஜ்ல இன்னைக்கு யார் அங்க கதாநாயகனா இருக்கிறா? யார மக்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறாங்க? யார பிரம்மாண்டப்படுத்தி இவரை போல ஒரு பாடகர் பாக்குற அளவுக்கு இருக்கிறாங்க? யோசிச்சு பாருங்க. எப்படிப்பட்ட ஒரு மாய்மாலமான கட்டில இன்னைக்கு கிறிஸ்தவன் சிக்கி கொண்டிருக்குன்னு சிந்தித்து பாருங்க.
கீழே ஒரு பட்டியலே போடுறாரு. மிகுந்த பொறுமையிலும் உபத்திரவத்திலும் நெருக்கத்திலும் இடுக்கண்களிலும் அடிகளிலும் காவல்களிலும் கலகங்களிலும் பிரயாசங்களிலும் கண் விழிப்புகளிலும் உபத்திரவங்களிலும். கீழே தொடர்ந்து சொல்லிட்டு வரும்போது, துக்கப்படுகிறவர்கள் எண்ணப்பட்டாலும் எப்பொழுதும் சந்தோஷப்படுகிறவர்களாகவும், தரித்திரர் எண்ணப்பட்டாலும் அநேகரை ஐஸ்வர்யவான்கள் ஆக்குகிறவர்களாகவும், ஒன்றுமில்லாதவர்கள் எண்ணப்பட்டாலும் சகலத்தையும் உடையவர்களாகவும் எங்களை நாங்கள் விளங்க பண்ணுகிறோம் அப்படின்னு எழுதுறார் பவுலடிகள். இந்த தேவனுக்கு சாட்சியாய் நிற்கிற இன்னைக்கு ஊழியர்களை காணோம். இன்னைக்கு அநேக தேவ பிள்ளைகள், அதுவும் இளம் தலைமுறைகள் இன்னைக்கு எப்படிப்பட்ட மனநிலையுமே சிக்கி தவிக்கிறீங்க யோசிச்சு பாருங்க. உலகத்தோடு நீங்க கலக்கல, நீங்களே உலகமா மாறிட்டீங்க. தயவு செய்து இப்படிப்பட்ட ஜான் ஜெபராஜ் போன்ற இடத்துல நீங்க பைத்தியம் பிடிச்சவர்களை போல அவங்களுக்கு ஃபேனா மாறாம கர்த்தருக்கு உண்மை உத்தமமா இருக்கவே நீங்க அழைக்கப்பட்டிருக்கீங்க. அவருக்காக வாழவே, அவரை உயர்த்தவே நீங்க பிரித்தெடுக்கப்பட்டீர்கள் என்பதை உணர்ந்து கொண்டு தயவு செய்து இப்படிப்பட்ட மாய்மாலமான கிறிஸ்தவ வாழ்க்கையிலிருந்து மனம் திரும்புங்கள். கர்த்தர் உங்களை எச்சரிக்கிறார். அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து உண்மையாய் வேதத்துக்கு பைபிளுக்கு திரும்பிட்டீங்கன்னா பிழைத்துக் கொள்வீர்கள். இல்லைன்னா சொல்றதுக்கு ஒண்ணு இல்லை.